Best moral stories.
அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ராமையா குடும்பம் இருந்துச்சு. ராமையா ரொம்ப நல்ல பேரை வாங்கியிருந்தாரு. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரோட பொண்டாட்டி பேரு பத்மா, புள்ள பேரு வாசு. ஏங்க, நீங்க ஒண்டியா விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கூட யாரையாவது துணைக்கு வச்சுக்கலாம்ல? துணைக்கு யாராவது இருந்தா உங்களுக்கும் கொஞ்சம் வேலை குறையும் இல்லைங்க. வேலைக்கு வேற யாரையாவது வச்சுக்கலாம். ஆனா அவ்வளோ நம்பிக்கையானவங்க நல்லவங்க நம்மளுக்கும் இந்த ஊர்ல கிடைக்கணும் இல்ல பத்மா? கண்டிப்பா நம்ம சுத்து வட்டாரத்துல நம்மளுக்கு யாராவது கிடைப்பாங்கங்க. இங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்கங்க. நீங்க ஒண்டியா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதிகமா லாபம் வரல அப்படின்னு இப்படி அவளோட கவலையெல்லாம் சொல்லிக்கிட்டா. அத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத பத்மா. நம்மள பத்தி பெருமையா மத்தவங்க பேசணுமே தவிர நம்மள பத்தி நம்மளே பெருமையா பேசக்கூடாது. மத்தவங்க மாதிரி நம்மளும் கூட ஒவ்வொரு வருஷமும் விவசாயம் செஞ்சாலும் அவங்கள விட குறைவாதான் சம்பாதிப்போம். ஆனா அவங்க விளைச்சலுக்கு விலைய அதிகமா வச்சு விக்கிறாங்க. ஆமாங்க, இதுக்காக நம்ம என்னங்க பண்றது? என்ன பண்றது என்னன்னு எனக்கும் ஒன்னும் புரியல. ஒரு நாள் ஒருத்தன் வேலை வேணும்னு தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அவனை ஒரு மரத்துக்கடியில கூட்டிட்டு போய் உக்கார வச்சு, இங்க பாருப்பா, யாருப்பா நீ, எங்கிருந்து வர? ஐயா, என் பேரு நாகேஷ். நான் இந்த ஊருக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேன். எதுக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து வர? ஐயா, நான் ரொம்ப ஏழைங்கய்யா. எனக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்கு. ஆனா அங்க வேலை கிடைக்கலன்னு நான் இந்த ஊருக்கு ரொம்ப தூரத்துல இருந்து வேலையை தேடி வந்திருக்கேன். எனக்கும் இங்க வேலை செய்ய ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தான் வந்தேன். எனக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது. யாரு எனக்கு வேலை கொடுக்க போறான்னு கூட எனக்கு தெரியாதுங்கய்யா. இங்க பாரு நாகேஷ், எனக்கு கொஞ்சம் வயல் இருக்கு. என் கூட சேர்ந்து வேலை செய்றியா? ஆங்கய்யா, கண்டிப்பா செய்யறங்கய்யா. சரி, என்கிட்டயும் வேலை இருக்கு. நீ எந்த ஒரு கவலைப்படாம என் கூடிய வேலை செய்றியா? நீ செய்யற வேலையை பார்த்து நான் உனக்கு சம்பளம் கொடுக்கறேன். ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரி நாகேஷ், நீ ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, என் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரலாம் வா. இப்படி நாகேஷ ராமமூர்த்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். இப்படி அவங்க வீட்டுல சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நாகேஷ் வீட்டுக்கு போனான். மறுநாள் காலையில நாகேஷ் சீக்கிரமா வேலைக்கு வந்தான். அங்க கொஞ்சம் விதைங்கில இருக்கு, அதை கொண்டு போய் வயல்ல போடணும். வயல்ல விதைங்கில போட ரொம்பவே நேரமாகும், வா சீக்கிரம் போலாம். இப்படி சரின்னு சொல்லி நாகேஷ் விதைங்கில கொண்டு போய் வயல்ல வேலை செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமா வீட்டுக்கு வந்து, ஐயா நான் வயல்ல வேலையை முடிச்சுட்டேன், வீட்டுக்கு கிளம்புறேன்னு கிளம்பிட்டான். என்ன பத்மா, நாகேஷ் இவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டான்? ஆமாங்க, அதாங்க எனக்கும் புரியல. இப்படி ராமமூர்த்தி மறுநாள் காலையில அவரோட சிநேகிதனை போய் பார்த்தாரு.
ஆமாண்டா, ரொம்ப வேகமா வேலைய முடிச்சிட்டாரு. ஆனா அவ்வளோ வேகமா எப்படி வேலையை முடிச்சாருன்னு தான் தெரியல. இதுல புரியாத இருக்கிறதுக்கு நல்லா வேலை தெரிஞ்ச வேலைக்காரன் அப்படிதான் மடமடன்னு வேலையை முடிச்சிருவான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நாகேஷ் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து, ஐயா நான் வேலையை முடிச்சிட்டேன், இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். நாகேஷ் கொஞ்சம் இரு. என்ன ராமையா, உன்னோட பழைய வீடு சுத்தம் படுத்தணும்னு சொன்னேன், நாகேஷ் இருக்கிறான்ல, சொல்லலாம்ல. அது ரொம்ப பழைய வீடு, அதனால அங்க சுத்தம் பண்றதுக்கு ரொம்ப நேரமாகும். ஆ, அந்த வீடை கூட விக்கலான்னு இருக்கேன். அது ரொம்ப பழைய வீடு, எங்க தாத்தா காலத்துல கட்டுன வீடு. நாகேஷ் நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தான் அப்படின்னு எல்லா வேலையும் சொல்லக்கூடாது. ஐயா பரவாயில்லங்க ஐயா, சுத்தம் பண்றேன். வேண்டாம் நாகேஷ், அவ்வளோ கஷ்டமான வேலை உங்க ஒண்டியால செய்ய முடியாது. ஐயா, நான் உங்ககிட்ட வேலை செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன வேலை சொன்னாலும் வேகமா செஞ்சு முடிச்சிருவேன். சரி நாகேஷ், இன்னைக்கு நேரமாச்சு, கிளம்புங்க. மறுநாள் காலையில நாகேஷ் ராமையா கிட்ட வந்து, ஐயா உங்களோட அந்த பழைய வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் சுத்தம் பண்றேன். வயல பாக்குறதுக்காக அந்த ஊரு சுந்தரையா வந்தாரு. என்ன ராமையா, பழைய வீட்டை சுத்தம் பண்றியாமே? இந்த வீடு ரொம்ப காலமா நீயும் வச்சிருக்க, ரொம்ப பழைய வீடு. இதை எப்படிதான் சுத்தம் பண்ணாலும் சுத்தம் பண்ணவும் முடியாது. இதால உனக்கு ஒரு ரூபா கூட லாபம் இருக்காது. நான் இந்த வீடை விற்க மாட்டேன். ஆனா இந்த வீடை சுத்தப்படுத்தி வச்சுக்கலான்னு தான் இவரை வர சொல்லி சுத்தம் பண்ண விட்டுருக்கேன். ஆ, சும்மா தேவையில்லாம வாயை கொடுத்து நான் தான் பேச்சு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி, வயல் வேலை எவ்வளோ ஆச்சு? வயல் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு சுப்பையா. நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் விளைச்சல் அவ்வளோதானே. இந்த வருஷம் நல்லா விளைச்சல் உங்க வயல்ல வரும். ஏன்னா நீங்க தான் ஒரு நல்ல வேலைக்காரனை வச்சிருக்கீங்களே. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ராமையா வீட்டு வேலை எது வரைக்கும் ஆயிருக்குன்னு பார்க்க வந்தாரு. அந்த வீட்டை பார்த்து ராமையா இப்படி சொன்னாரு. என்ன நாகேஷ், இந்த வீட்டை என்ன பண்ண? இந்த வீடு எந்துதானா? பாழடைஞ்ச வீட்டை இவ்வளோ நல்லா ஆக்கியிருக்க. இந்த வீடு எந்துன்னு என் கண்ணாலேயே நம்ப முடியல. நீ ரொம்ப நல்ல வேலைக்காரன். என்ன பண்ண நாகேஷ் இந்த வீட்டை? ஐயா, எந்த வேலையும் நம்ம பொறுப்பா செஞ்சா நல்லாதான் இருக்கும். வீட்டை சுத்தி இருக்கிற காடு மரங்களை எல்லாம் நல்லா வெட்டி அழகா தெரியிற மாதிரி வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சிருக்கேன். அதனாலதான் வீடு பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. வீடு இன்னும் அழகா தெரியணும்னு பூச்செடி பழங்களை கொடுக்கற செடியை கூட நட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நாகேஷ். என் தாத்தா எனக்காக மொத மொத கொடுத்த வீடு இது.
நீங்க இந்த வீட்டை ரொம்ப அழகாக்கி கொடுத்துருக்கீங்க. என்னை விட வயசுல சின்னவனா இருந்தாலும் கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. ஐயா, அவ்வளோ பெரிய பேச்செல்லாம் பேசாதீங்க. இது என்னோட வீடு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு தான் செஞ்சேன். இது என்னோட வீடுன்னு தான் இவ்வளோ பொறுப்பா வேலை செஞ்சிருக்கேன். நீங்க எனக்கு சாப்பாடு போட்டிருக்கீங்க. உங்களோட ருணத்தை என்னால தீர்க்க முடியாது. அதெல்லாம் சரி, இது ரொம்ப பழைய வீடு. நம்ம எவ்வளோதான் அதிகமா செலவு பண்ணாலும் இந்த வீடை வாங்குறதுக்கு யாருமே முன்னாடி வரமாட்டாங்க. இதனால எனக்கு காசு வேண்டாம். ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வீடு இன்னும் அழகா தெரியணும் அப்படின்னு தான் இந்த வீட்டுக்கு சுண்ணாம்படிச்சு பூச்செடி பழங்களை கொடுக்கற செடியை கூட நட்டிருக்கேன். இந்த செடி வளர்ந்து இந்த வீட்டுக்கு அழக கொடுக்கும். அப்போ எத்தனை பேர் இந்த வீடு வாங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்கன்னு பாருங்க. நாகேஷ், நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்களுக்குள்ள இவ்வளோ புத்திசாலித்தனம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. நீங்க செய்யற வேலை கூட ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களோட பேச்சு கூட ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டு முன்னாடி பூச்செடிங்க அழகா வளர்ந்தது. அதே மாதிரி பழங்களும் ரொம்ப அழகா விட்டிருந்தது. அந்த பூச்செடிக்கு நடுவுல வீடு ரொம்ப அழகா தெரிஞ்சது. அப்படியே பக்கத்து ஊரு ராம்புரத்துல இருக்கிற கிருஷ்ணய்யாவோட வீடு ரொம்ப சின்ன வீடு. ஆனா அவரோட குடும்பம் ரொம்ப பெருசு. அவரு வீட்டுக்காக ராமமூர்த்தி கிட்ட வந்தாரு. ராமையா, எனக்கு ஒரு வீடு வேணும். உங்க ஊர்ல எங்கேயாவது ஒரு வீடு இருந்தா சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன். அப்படியா கிருஷ்ணய்யா, என்கிட்ட ஒரு வீடு இருக்கு. ஆனா அது ரொம்ப பழைய வீடு. உங்களுக்கு வேணும்னா நீங்க அந்த வீட்டை கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராமையா கிருஷ்ணய்யாவை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கிட்ட போனாரு. ராமையா வீட்டை காட்டுனாரு. அப்போ கிருஷ்ணய்யா, ஆஹா, இந்த வீடு எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு வீடை தான் நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாவே யோசிச்சிருந்தேன். இந்த வீடு பூச்செடிங்க நடுவுல பழங்களோட மரத்துக்கு நடுவுல எவ்வளோ அழகா தெரியுது. இந்த வீடு ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா எனக்கும் விற்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. வீட்டுக்கு போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்குள்ள நாகேஷ் வந்து, ஐயா, இன்னும் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டாரு. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்னன்னா, இந்த வீட்டை வாங்கிக்கிறதுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து கிருஷ்ணய்யா வந்திருக்காரு. ஐயா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன்ல. சரி, நீங்க அதிகமா ரேட்டை சொல்லுங்க. அவங்களுக்கு அந்த ரேட்டு கட்டுப்படியானா அவங்க இந்த வீட்டை கண்டிப்பா வாங்கிக்குவாங்க. மறுநாள் கிருஷ்ணய்யா ராமையா வீட்டுக்கு வந்தாரு. ராமையா கிட்ட வந்து, வீட்டுக்கு அதிகமா ரேட்டை சொல்லாதீங்க, நீங்க பார்த்து ஒரு நல்ல ரேட்டை சொல்லுங்கன்னு சொன்னாரு. பாருங்க கிருஷ்ணய்யா, வீட்டை வித்த எனக்கும் நஷ்டம் வரக்கூடாது, இந்த வீட்டை வாங்கி உங்களுக்கும் நஷ்டம் வரக்கூடாது. இந்த வீட்டை பத்து லட்ச ரூபாக்கு விற்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
சரி ராமையா, நான் பத்து லட்சம் கொடுத்து இந்த வீட்டை வாங்கிக்கிறேன். இப்பத்துக்கு இந்த காசை வச்சுக்குங்க. இப்படி கிருஷ்ணய்யா ராமையாக்கு பணத்தை கொடுத்தாரு. இப்படி மறுநாள் காலையில நாகேஷ் ராமையா கிட்ட வந்து வீட்டு விஷயம் என்னாச்சுன்னு கேட்டாரு. வாங்க நாகேஷ், உங்க பேச்ச கேட்டு கிருஷ்ணய்யாவுக்கு அந்த வீட்டை பத்து லட்ச ரூபாக்கு கொடுத்துட்டேன். அப்ப நாகேஷ் ராமையா கிட்ட உங்களை மாதிரி நல்ல மனுஷனுக்கு நல்லதுதான் நடக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வயலுக்கு போனாங்க. வயலை பார்த்தா அந்த தடவை வயலு நல்லபடியா விளைஞ்சு நின்னு இருந்தது. ஐயா, இந்த வருஷம் விளைச்சல் நல்லா வந்திருக்கு. நம்ம இந்த விளைச்சலை கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கணும். விற்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, எந்த ஒரு கலப்படம் இல்லாத மருந்தடிச்சுதான் நாங்க விளைச்சலை விளைச்சிருக்கோம்னு சொல்லணும். அப்பதான் நல்லபடியா லாபம் கிடைக்கும். நாகேஷ் விளைச்சலை அறுவடை பண்ணாரு. இப்படி ஒவ்வொரு வருஷத்தோடையும் விளைச்சல் ரொம்ப அதிகமா வந்திருக்கும் போது நாகேஷை பார்த்து, நாகேஷ் நாகேஷ், இந்த தடவை விளைச்சல் இவ்வளோ அமோகமா வர்றதுக்கு காரணம் நீங்க தான். இத்தனை வருஷமா அக்கம் பக்கம் இருக்கிற விவசாயிங்க என்னை பார்த்து கேவலமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்கள மாதிரியே நானும் விளைச்சலை விளைவிச்சாலும் எனக்கு இந்த அளவுக்கு வந்ததில்லை அப்படின்னு அந்த விளைச்சலை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வித்தாங்க. எந்த ஒரு கலப்படம் இல்லாத மருந்தை போட்டு விவசாயம் செஞ்சதுனால இந்த தடவை ராமமூர்த்தியோட விளைச்சலுக்கு அதிகமா லாபம் வந்தது. நிறைய பேரு வாங்கிக்கிட்டாங்க. இப்படி ராமமூர்த்தி வந்த லாபத்துல நாகேஷுக்கும் சரியான பங்கை கொடுத்தாரு. நாகேஷ் சந்தோஷப்பட்டுக்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. ராமையா வீட்டை வித்த காசு, வயல்ல வந்த லாபம் அப்படின்னு ராமையா பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டாரு. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மத்தவங்கள பார்த்து நம்ம எப்பவுமே சிரிக்க கூடாது. ஏன்னா இந்த உலகம் நம்மள பார்த்து சிரிக்கிற நேரம் ரொம்ப தூரத்துல இல்ல. மண்ணை பொண்ணாக்குறதும் பொண்ணை மண்ணாக்குறதும் எல்லாமே மனுஷன் கையில தான் இருக்கு. அதாவது காலத்துக்கு தகுந்த மாதிரியே போகும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். கூட்டு குடும்பம். ராகவபுரம் அப்படிங்கிற கிராமத்துல வெங்கட்ராவ் ஸ்ரீலக்ஷ்மி ரொம்ப பேரும் புகழோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவரு ஜமீன்தாரர் ஆனதுனால அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவருக்கு ரொம்ப கௌரவத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஜமீன்தாரர் ஐயா ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது பத்து வயசுல ஒரு பையனை பார்த்தாரு. தம்பி, இங்க ஒண்டியா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? யாருமே இல்லாம தனியா நிக்கிற, உன்னோட அப்பா அம்மா எங்கப்பா? என் பேரு ஹரிங்க. நான் ஒரு திருட்டு கும்பலுக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். நான் சின்னவனா இருக்கும்போது அந்த கும்பலு எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப நான் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். எனக்கு திருட்டுத்தனம் அப்படின்னா பிடிக்காது.
அப்படியாப்பா, ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க. என் கூட என் வீட்டுக்கு வரியா? என் பசங்க கூட உன்னையும் சமானமா பாத்துக்கிறேன். உன்னை நான் படிக்க வைக்கிறேன். என்னப்பா என் கூட வரியா? உங்களை பார்த்தா இந்த ஊரு பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. எனக்கு கொஞ்சம் சோறு குடுக்கறீங்களா? காட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சு வராங்கட்டியும் மூணு நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எதுவுமே சாப்பிடல. சாப்பாடு போடுறீங்களா? வெங்கட்ராவ் அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் படிக்க வச்சாரு. இப்படி கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் மூணு பேரு வளர்ந்து பெருசானாங்க. வெங்கட்ராவ் அவரோட ரெண்டு பசங்களோட படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. ஆனா ஹரி மட்டும் வேற ஊரு போய் படிக்காம அதே ஊர்ல படிச்சான். ஏங்க, நம்ம பெரியவனோட படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல? எங்க அண்ணன் பொண்ணு ஊர்ல இருக்கால, அவளுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கலாமாங்க? போன தடவை எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தாரு இல்லங்க, அப்பவே இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசினாரு. எனக்கு இந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. கொஞ்ச நாள்ல நம்ம பையன் படிப்பு முடிச்சிட்டு வந்துருவான்ல, அப்ப ஒரு தடவை அவங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் அண்ணங்கிட்ட சொல்லலாம். அதே மாதிரி நம்ம சின்ன பையனுக்காக என்னோட ஃப்ரெண்டான சுப்பாராவ் அவனோட பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னான். நான் கூட நம்ம சின்னவனோட படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இத பத்தி பேசலாம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே வரேன். எங்க சுப்பாராவ் அண்ணனோட பொண்ணு கூட ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா நம்ம பசங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியலையே. வெங்கட்ராவோட ரெண்டு பசங்களான கோபால், சங்கர் படிப்பு முடிச்சிட்டு அவங்களோட ஊருக்கு வந்தாங்க. அப்பா, நான் இந்த ஊரை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். இதே ஊர்ல ஏதாவது வியாபாரம் செஞ்சுக்கிறேன். அப்பதானே உங்க கூடயே இந்த ஊர்லயே இருக்க முடியும். என்னால உங்களை விட்டுட்டு இனிமே வெளியூருக்கு போக முடியாது. ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கப்பா நீ. இதே ஊர்ல ஏதாவது ஃபேக்டரி ஆரம்பிச்சா நம்ம ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு வேலை கிடைக்கும். ஊருக்குள்ள இருக்கிற பசங்க கூட உன்னை பார்த்து இப்படியே படிக்கணும்னு தோணும். சரிங்கப்பா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே. அப்பா, என்னோட படிப்பு கூட முடிஞ்சு போச்சுலப்பா. நான் இதே ஊர்ல ஒரு ஹாஸ்பிட்டல கட்டி அந்த ஊர்லயே வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு பாக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னா. நீங்க ரெண்டு பேரும் அப்பாவுக்கு ஏத்த பசங்க. உங்கள மாதிரி பசங்க கிடைக்கிறதுக்கு நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். சரி, நீங்க படிப்பெல்லாம் முடிச்சிட்டீங்கல்ல, அப்ப உங்களுக்கு பொண்ணு பார்க்கலாமா? அப்பா இஷ்டம்தாம்மா எங்க இஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே வெங்கட்ராவ் லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே தன்னோட பசங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க.
சரயு மயூரி வீட்ல காலடி எடுத்து வச்சாங்க. கல்யாணமான புதுசு அப்படிங்கறதுனால எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. வெங்கட்ராவ், ஸ்ரீலக்ஷ்மி, ஹரி வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போனப்போ கோபால், சேகர், ரூபாலி, சரயு உக்காந்துகிட்டு, வீட்ல ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கீங்கல்லங்க, அப்புறம் எதுக்காக ஹரிய உங்க அப்பா வளர்த்தாரு? எப்படியும் ஹரியோட படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரு இந்த வீட்ல எதுக்காக இருக்கணும்? ஏதாவது வேலை பாத்துக்கலாம்னு சொல்லிருக்கலாம்ல. ஆமாங்க, சரயு சொல்றது கூட உண்மைதானே. அவன் ஏதோ திருடங்க கூட்டத்துல இருந்து வந்திருக்கான், அந்த மாதிரி இருக்கிறவன வீட்டுக்குள்ள வச்சுக்கலாமா? இப்படியே தம்பி தம்பின்னு அவனை வீட்லயே வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு சொத்துல அவன் பங்கு கேட்பான்ல. இப்படி வேலைக்கு கூட போகாம வீட்லயே உக்காந்து மூணு நேரம் சாப்பிட மாட்டானா? அந்த வார்த்தையை கேட்ட கோபால் அதுக்கப்புறம் சேகர் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், ஆமா அப்பா, ஹரிதான் படிப்பு முடிச்சிட்டான்ல, இதுக்கப்புறம் எதுக்காக அவன் வீட்ல சும்மாவே உக்காந்துருக்கணும்? ஏதாவது வேலை பார்த்துக்க சொல்லி அவங்கிட்ட சொல்லலாம்ல. ஆமாப்பா, இன்னும் எவ்வளவு நாளுந்தான் அவனை வீட்லயே வச்சிருக்குவீங்க? நீங்களே அவனை பாத்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தா எப்பப்பா அவனே சுயமா அவன் சொந்த கால்ல நின்னு வியாபாரம் செய்யறது? நீங்க அவனை ரொம்ப சோம்பேறியாதான் பாசமா வளர்த்துட்டீங்க. இல்லப்பா, அவன் ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான், அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் வேலை வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க இப்படி அவனை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அவ்வளோதான். ஆமா, இப்ப உங்களுக்கு அவன் வேணுமா நாங்க வேணுமா சொல்லுங்க. கோபால் அப்புறம் சேகர் கேட்ட கேள்விக்கு வெங்கட்டையாவுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம கிளம்பி போயிட்டாரு. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்ட ஹரி அங்க இருக்க கூடாதுன்னு முடிவெடுத்து வெங்கட்டையா கிட்ட வந்து, என்ன உங்க புள்ள மாதிரி உங்களை அப்பான்னு கூப்பிட உரிமையை எனக்கு கொடுத்தீங்க. ஆனா என்னால உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுப்பா. நான் இங்கிருந்து பட்டணத்துக்கு போக போறேன். நான் பட்டணத்துல எங்க இருக்கேன் அப்படின்னு லெட்டர் போடுறேன். அடிக்கடிக்கு உங்களுக்கு லெட்டர் போடுறேன்ப்பா. இப்படி வெங்கட்ராவ் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம், ஏங்க நான் படிச்சிருக்கேங்க, எனக்கு ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு தோணுது. நான் ஏதாவது நல்ல வேலை பார்த்துக்கிட்டு போட்டா? கல்யாணத்துக்கு முன்னாடி நான் செஞ்சுக்கிட்டு இருந்த சாஃப்ட்வேர் வேலையை கூட நான் விட்டுட்டேங்க. இப்போ வீட்லயே உக்காருது அப்படின்னா எனக்கு பிடிக்கல. என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. இந்த சின்ன விஷயத்துக்கா மூஞ்ச இப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன்? ஆமா, நம்ம ஃபேக்டரி இருக்கும்போது நீ எதுக்காக வெளியே வேலை செய்யணும்? என் கூட நீயும் ஃபேக்டரிக்கு வந்துட்டேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேக்டரியில நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்ல. இப்படி மறுநாள்ல இருந்தே கோபால் கூட சேர்ந்து அவனோட ஃபேக்டரிக்கு வேலை செய்யறதுக்காக போனான். இதனால வீட்ல எல்லா வேலையும் சரியு ஒண்டிதான் செய்யற மாதிரி இருந்துச்சு. அதனால சரியு, எங்க அக்கா மாமா கூட சேர்ந்து ஃபேக்டரிக்கு வேலைக்கு போயிட்டான். என்னால ஒண்டியா வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியல. அதனால நம்ம ரெண்டு பேரும் தனி குடுத்தனம் போலாம். அதுக்கப்புறம் இந்த வேலைய யாரு வேணா செஞ்சுக்கிட்டோம். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட கோபால் சரயுகிட்ட வந்து, அப்பா அம்மாவோட பாரத்தை என் ஒண்டி தலைமையில போட்டுட்டு நீ எங்கடா கிளம்பி போற? கொஞ்ச நாள் உன் கூட வச்சுக்கோ, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நான் வச்சுக்கிறேன். ஒரே தடவை ரெண்டு பேரும் அப்படின்னா சரயுக்கும் வேலை செய்ய ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீ மூணு நாள் அப்பாவை கூட்டிட்டு போ, நான் மூணு நாள் அம்மாவை கூட்டிட்டு போறேன். அதுக்கப்புறம் நீ அப்பாவை கூட்டிட்டு போ, நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன். இந்த விஷயத்த வெங்கட்ராவ் அதுக்கப்புறம் ஸ்ரீலக்ஷ்மிக்கு சொன்னாங்க. இப்பவே நாங்க உங்க கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. எங்களுக்கு கை காலு நல்லா இருக்கு. நாங்க இப்படியே தனியா இருந்துக்கிறோம். என் புருஷன் எந்த நேரத்துக்கு என்ன சாப்பிடுவாரு சாப்பிட மாட்டாரு அப்படின்னு உங்க எல்லாத்தோட உங்க பொண்டாட்டியோட எனக்கு தான் தெரியும். டெய்லி என்ன மருந்து சாப்பிடணும்னு உங்க அப்பாவுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் தான் மருந்து எடுத்து கொடுப்பேன். நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக தனியா இருக்கணும்? நாளைக்கே உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஊருக்குள்ள இருக்கிறவங்க எங்களை தப்பா பேசணுமா? இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? அப்பா என்ன சாப்பிடுவாரு சாப்பிட மாட்டாருன்னு நீங்க எங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நாங்களே அவங்களுக்கு மருந்து கொடுக்கறோம். அதே மாதிரி நீங்க என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு அப்பா சொன்னாருன்னா உங்களுக்கு தேவையானதை கொடுக்கறோம். சரிப்பா, இவ்வளவு நாள் உங்க விஷயத்துல நாங்க தான் முடிவெடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்க விஷயத்துல நீங்க முடிவெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, கடவுள் இதுதான் எங்க தலையில எழுதியிருக்கா அப்படின்னா என்ன பண்றது? இப்படி வெங்கட்ராவ ஒரு பையனும் லக்ஷ்மி அம்மாவை இன்னொரு பையனும் கூட்டிட்டு போனாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே வெங்கட்டையா மேல இருக்கிற பாசத்துல லக்ஷ்மி அம்மா படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. ஆனா ரெண்டு பசங்களும் அம்மாவை பத்தி கவலைப்படாமையே இருந்தாங்க. விஷயம் தெரிஞ்ச வெங்கட்ராவ் லக்ஷ்மிய பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு லக்ஷ்மிய பட்டணத்துக்கு கூட்டிட்டு போனாரு. ஆனா வெங்கட்ராவுக்கு பட்டணத்துல யாரையுமே தெரியாது. வழியில அவங்க ஹரிய பார்த்தாங்க. அப்பா, என்ன நீங்க பட்டணத்துக்கு வந்திருக்கீங்க? பட்டணத்துக்கு வர்றீங்கன்னு எனக்கு ஒரு லெட்டர் கூட போடவே இல்லையே. நான் உங்களுக்கு எவ்வளோ லெட்டர் போட்டேன், ஆனா நீங்க எனக்கு பதிலே அனுப்பவே இல்ல. என்ன சொல்ற ஹரி, நீ தான் எனக்கு லெட்டர் போடுறேன் அப்படின்னு சொன்ன. ஆனா நீ எங்களுக்கு ஒரு லெட்டர் கூட போடல. ஆனா இப்ப என்னவோ லெட்டர் போட்டேன், அதுக்கு பதில் அனுப்பல அப்படின்னு சொல்ற. அப்பா, என்னவோ நடந்திருக்கு, நடந்தது நடந்து போச்சு. அந்த கடவுள் உங்களை என் கண்ணுல காட்டிட்டாங்க. ஆமா, எதுக்காக பட்டணத்துக்கு வந்தீங்க? உங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலப்பா, அதுக்குதான் பட்டணத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்போ ஹரி அவனுக்கு வேலை கிடைச்சதும் காவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ண அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த லெட்டர்ல எழுதுனதாக அவர்கிட்ட சொன்னா. இப்படி ஸ்ரீலக்ஷ்மிக்கு வைத்தியம் பார்த்து தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்தாங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஹரி கிட்ட ஊர்ல நடந்த விஷயத்த பத்தியும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிற விஷயத்த பத்தி சொல்லி கண்ணீர் விட்டாங்க. அப்போ கோபால் அதுக்கப்புறம் சேகர் அப்பா அம்மா எங்க போனாங்கன்னு தெரியாம அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு பாக்குறதுக்காக வீட்டுக்கு போய் அங்க இருந்த லெட்டரை படிச்சு அந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தாங்க. அங்க வந்து பார்த்தா ஹரிகிட்ட அப்பா அம்மா இருந்தது பார்த்து, அப்பா நீங்க இங்க இருக்கீங்கன்னு எங்களுக்கு ஒரு வார்த்தையாவது சொல்லக்கூடாதா? எப்படி நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க? நீங்க ஒரே தடவை காணாம போன உடனே நாங்க எவ்வளவு கவலைப்பட்டிருப்போம்னு நினைக்க கூடாதா? அந்த வார்த்தையை கேட்ட ஹரிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ரொம்ப நல்லா கேட்டீங்க அண்ணே, ரொம்ப நல்லா கேட்டீங்க. நம்ம மூணு பேரை அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை உங்களுக்கு ஜுவரம் வந்தப்போ டாக்டர் உங்களுக்கு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மருந்து கொடுக்கணும்னு சொன்னப்போ அம்மா நைட்டு முழுக்க தூங்காம உங்களுக்கு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மருந்து கொடுத்து எப்படி பார்த்தாங்க? ஆமா சேகர் அண்ணன், நீங்க டாக்டர் தானே, பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல கூட கட்டிருக்கீங்கல்ல. உடம்பு சரியில்லைன்னு அம்மா உங்ககிட்ட வந்தப்போ அது சரியாயிடும் அப்படின்னு ரெண்டு மாத்திரை கொடுத்து அனுப்பிட்டீங்க. ஆனா அப்பா அம்மா உங்களை எப்படி பார்த்தாங்க அப்படின்னு மறந்துட்டீங்களா? அப்பா அந்த ஊரோட ஜமீன்தாரர். அப்படி இருக்கும்போது புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சு வச்சிருக்கீங்களே, நாலு பேரு அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்களா சொல்லுங்க? இப்படி ஹரி கேள்வி கேட்ட உடனே கோபால் சேகருக்கு புத்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஹரி, காவ்யா, அப்பா அம்மா, அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அவங்க பொண்டாட்டிங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் ஒரே வீட்டுல ஒத்துமையா வாழ்ந்தாங்க.